ரீசண்டாக இந்த விஷுவல்ஸ்லாம் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய சண்டையுடைய விஷுவல்ஸ் தான் இது. இதனால் வரைக்கும் ரொம்ப க்ளோஸாக நீ நானும் அண்ணன் தம்பிடா அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டு இருந்த பாகிஸ்தானும் சரி, ஆப்கானிஸ்தானுடைய தாலிபான்களும் சரி, இன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சண்டையினால ரெண்டு பேருக்குமே பெரிய அளவுக்கு லாஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு காலத்துல ஒன் ஆஃப் the super பவராக வளரக்கூடிய ஒன்று அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட பாகிஸ்தான் இன்னைக்கு தாலிபானை பார்த்தே பயப்படுற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கு அப்படின்னு இந்த சண்டையை வச்சு பாகிஸ்தான் மேல விமர்சனங்கிறது வைக்கப்படுது. இந்த சண்டை இவ்வளோ பெருசாக நடந்ததுக்கு காரணம் ஒரே ஒரு பேஜ்ல இருந்த ஒரு அக்ரிமெண்ட். அந்த அக்ரிமெண்ட் என்ன சொல்லுச்சு, ஏன் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, பாகிஸ்தானில் இதுக்கு எந்த மாதிரியான பாதிப்புங்கிறது உருவாகும், இந்தியா இதில் என்ன மாதிரியான நிலப்பாடு எடுத்திருக்கு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போகிறது ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய சண்டை. வாங்க. பாகிஸ்தான் தாலிபான் சண்டையில் யாருடைய கை ஓங்கியிருக்கு? ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு இது பெரிய அடியாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுது. எல்லாமே டக்குன்னு மாறிடுதுல. இது வரைக்கும் ஒன்றுக்கு ஒன்று ஒத்துமையாக இருந்த ரெண்டு பேர் வந்து இன்னைக்கு பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. லைஃப்பில் சேஞ்சஸ்ங்கிறது இப்படி தான் வரும். இன்றைக்கி பல விஷயங்கள் ஏஐனால கம்ப்ளீட்டாகவே மாறிடுச்சு. இவங்ககிட்ட பயங்கரமான ஸ்கில்ஸ் இருக்குப்பா அப்படின்னு எந்த ஸ்கில்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் இன்றைக்கி சாதாரணமான ஒன்றா ஏஐனால மாறிடுச்சு. இன்றைக்கி வேலை இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற பயத்திலேயே நம்ம எல்லாருமே இருக்கோம். அதனால தான் ஏஐ ட்ரிவன் ஸ்கில்ஸை நம்ம அப்டேட் பண்ணிக்க வேண்டியது இப்போ இருக்கக்கூடிய சூழலில் ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது உங்களை நீங்களே அப்படியே அப்கிரேட் பண்ணிக்கிறதுக்கு சரியான நேரம். அதுக்கான ஏஐ ட்ரைனிங்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வழக்கமாக இது ஒரு பெய்ட் ட்ரைனிங். ஆனால் கீழே இருக்கக்கூடிய லிங்க் மூலமாக இதில் ஜாயின் பண்ணக்கூடிய நம்ம பிக்யூ பஸ்ஸில் முதல் ஆயிரம் பேருக்கு இதை ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ட்ரைனிங் மூலமாக இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட ஏஐ டூல்ஸை நீங்கள் கற்றுக்க முடியும். அதை பயன்படுத்தி எப்படி உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறது, இல்லை ஈஸியாக எப்படி வேலை தேடி அதில் ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் கூட கற்றுக்க முடியும். நீங்கள் மார்க்கெட்டிங், சேல்ஸ், ஃப்ரீலான்சிங்னு எந்த துறையில் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ட்ரைனிங் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்கை செக் பண்ணி பார்த்து இப்போவே பலன் பெறுங்க. மறந்துடாதீங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய ஆயிரம் பேருக்கு இது ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறாங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது பாகிஸ்தானுக்கும் தாலிபானுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த வாரத்தில் ஆப்கானை ஆட்சி செய்யக்கூடிய தாலிபான்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மோதலுங்கிறது ரொம்பவே ஸ்ட்ராங்காக மாறி இருக்கு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தாக்குதல் நடத்திக்கிற அளவுக்கு நிலைமை போயிருக்கு. இது போன வாரம் திடீர்னு நடந்த ஒரு விஷயம்னு பார்த்தா இல்லை, கடந்த சில காலங்களாகவே தாலிபானுக்கும் பாகிஸ்தானுக்கும் டேர்ம்ஸுங்கிறது சரியில்லை. பாகிஸ்தானுக்கு எதிரான குழுக்களுக்கு தாலிபான் வந்து அடைக்கலம் கொடுத்துருக்காங்க, அவங்கள அவங்களுடைய நாட்டிலிருந்து செயல்படுறதுக்கு அனுமதிக்கிறாங்க அப்படின்னு பாகிஸ்தான் வந்து குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு தாலிபான்கள் வந்து இல்லை, நாங்கள் அப்படி யாரையும் அனுமதிக்கல, பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதலை நாங்கள் ஊக்குவிக்கல அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதே சமயத்தில் ரெண்டு பேருக்கும் நடுவில் பார்டர் டென்ஷன்ஸுங்கிறது அதிகமாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுதான் இப்போ பெருசாக வெடிச்சிருக்கு. இப்போ இது பெருசாக வெடிச்சதுக்கு காரணமும் பாகிஸ்தான் மேலே நடத்தப்பட்ட தாக்குதல் தான். கடந்த வருஷத்துல பாகிஸ்தானுடைய வடக்கு வசிரிஸ்தான் அப்படிங்கிற பகுதியில் ஒரு பெரிய தாக்குதல் அப்படிங்கிறது நடத்தப்பட்டுச்சு. அந்த தாக்குதல்ல எட்டு பாகிஸ்தானுடைய இராணுவத்தை சார்ந்த சோல்ஜர்ஸ் வந்து இறந்து போனாங்க. அந்த தாக்குதலை நடத்தினது டெரிக்கி தாலிபான் பாகிஸ்தான் அப்படிங்கிற பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்க தான் அதுக்கான பொறுப்பு வந்து எடுத்துக்கிட்டாங்க. இந்த TTP அமைப்பு பொதுவாக எல்லாரும் எப்படி சொல்லுவாங்கன்னா, பாகிஸ்தானை சார்ந்த தாலிபான்கள் இவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆப்கானிஸ்தான்ல தாலிபான்கள் இருக்காங்களே, அதே மாதிரி பாகிஸ்தான்லயும் ஒரு தாலிபான்கள் இருக்காங்க, அவங்க தான் இந்த TTP அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாகிஸ்தான் தாலிபான்கள் தான் மலாலா மீதும் தாக்குதல் நடத்தினவங்க. இந்த பாகிஸ்தான் தாலிபான்கள் அழைக்கப்படக்கூடிய TTP அமைப்புங்கிற மாதிரி இன்னும் ரெண்டு மூணு அமைப்புங்கிறது பாகிஸ்தானுடைய பார்டர்ல வந்து செயல்பட்டு இருக்காங்க. இந்த பார்டர் பிரச்சனைனா வழக்கமா பாகிஸ்தான் பார்டர் பிரச்சனைனா அது இந்தியா கூட தானே இருக்கும், இது என்ன சம்பந்தமே இல்லாம இருக்கு அப்படின்னு தோணும் இல்லையா? ஆக்சுவலா பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தான் சைட்ல இருக்கக்கூடிய பார்டர்லையும் பெரிய பிரச்சனைங்கிறது இருக்கு. ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய டுரன் லைன் அப்படிங்கிறது தான் இவங்க ரெண்டு பேருடைய மோதலுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. இந்த டுரன் லைனை உருவாக்குன அந்த ஒன் பேஜ் அக்ரிமெண்ட்டுங்கிறது எப்போ போட்டாங்க தெரியுமா? இன்னைக்கு நேற்று போடலாங்க, பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய இறுதி காலகட்டத்தில் போட்டாங்க. அப்போ போட்ட அக்ரிமெண்ட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனையா இருக்கு. அது என்ன அக்ரிமெண்ட்டு, அது என்ன டுரன் லைன்? ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுகளில் ஒன்றுபட்ட இந்தியாவுடைய ஒட்டுமொத்தமாக ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரத்துக்கு பிரிட்டிஷ் வந்துட்டாங்க. அந்த சமயத்துல அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைங்கிறது இருந்துச்சு. அது என்ன பிரச்சனைனா, இங்க எப்படி பிரிட்டிஷ் பெரிய தௌலத்தா இருந்தாங்களோ அதே மாதிரி பிரிட்டிஷ் எம்பையர் மாதிரியே ரஷ்யன் எம்பையரும் கையில கிடைச்ச எல்லா நிலத்தையும் அபகரிச்சுக்கிட்டு பெருசா வளர்ந்துகிட்டே இருந்தாங்க. இது பிரிட்டிஷுக்கு ஒரு பெரிய பயத்தை உருவாக்குச்சு. ஒருவேளை ரஷ்யன் எம்பையர் இன்னும் ஸ்ட்ராங் ஆகி அப்படியே நேராக பாகிஸ்தான் வழியா உள்ள வந்து நம்மளை பிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது, இந்தியாவை நம்ம கைவிட்டு போயிருமே அப்படின்னு பயந்தாங்க. அது நடக்காம இருக்கணும்னா அதுக்கு ரஷ்யன் எம்பையருக்கு முன்னாடியே செக் வச்சிடணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஆப்கானிஸ்தானை நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடணும்னு முடிவெடுத்தாங்க. அப்படி முடிவெடுத்ததுக்கு அப்புறமா ஆப்கானிஸ்தான் மேல போரையும் தொடுத்தாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டுல இந்த போருங்கிறது தொடங்குச்சு. ஃபர்ஸ்ட் ஆங்கிலோ ஆப்கன் வார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த போருங்கிறது ஒரு நாலு வருஷம் நடந்துச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இந்த போர் நடந்துச்சு. ஆனா ஆப்கானிஸ்தானுடைய நிலப்பரப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு சாதகமா இருந்துச்சே தவிர பிரிட்டிஷ் ட்ரூப்ஸுக்கு சாதகமா இல்லை. அதனால பிரிட்டிஷ் ட்ரூப்ஸ் பெரிய அளவுக்கு தோல்வியை தழுவுனாங்க. வேற வழி இல்லாம பின்வாங்க வேண்டிய நிலைமைக்கு போனாங்க. ஆளானப்பட்ட பிரிட்டிஷ் பேரரசையே அப்பவே ஓட விட்டவங்க தான் ஆப்கான் வாசிகள். அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் என்ன பண்றாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் படையை திரட்டிட்டு போய் சண்டை போடுவோம் அப்படின்னு யோசிச்சு மறுபடியும் அந்த போரை வந்து தொடங்குறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டுல அப்படி அவங்க செகண்ட் டைம் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை செகண்ட் ஆங்கிலோ ஆப்கன் வார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த போர்லையும் பிரிட்டிஷால பெருசா ஜெயிக்க முடியல. ஆனா வழக்கமா பிரிட்டிஷ் என்ன பண்ணுவாங்க, நேரடியா ஜெயிக்க முடியலன்னா தோள் மேல அப்படியே கை போட்டு நண்பன் மாதிரி நடிச்சு முதுகுல குத்துற வேலையை பார்ப்பாங்கல்ல, அதே தான் இந்த விஷயத்துலயும் அவங்க பண்ணாங்க. அந்த சமயத்துல ஆப்கானுடைய அரசரா அப்துல் ரஹ்மான் கான் அப்படிங்கிறவர் வந்திருந்தார். அவர் பிரிட்டிஷுக்கு பயங்கரமான எதிர்ப்பாளராக இருந்தார். ஆனாலும் நீங்க தாங்க உண்மையான கிங்கு அப்படின்னு அவர்கிட்ட பேசி சமாதானம் பண்ணி நமக்குள்ள எதுக்குங்க சண்டை, அப்பா போயிடுவோம் அப்படின்னு பேசி ஒரு சில ட்ரீட்டிலாம் மட்டும் போட்டுக்கிட்டு திரும்ப வந்துட்டாங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறமா ஆப்கானிஸ்தானோட நல்லபடியா ஒரு ட்ரேட்லாம் பண்ணிக்கிறாங்க, நட்பை வந்து கொஞ்சம் வளர்த்துக்கிறாங்க. இப்படி சுமூகமா உறவு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா சர் ஹென்ரி மார்டிமர் டுராண்ட் அப்படிங்கிற பிரிட்டிஷ் ஆஃபீஸரை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல ஆப்கான் அரசரை பார்க்கறதுக்கு அனுப்பி வைக்கிறாங்க பிரிட்டிஷ்காரங்க. அவர் அங்க போய் இனிமே ஃபியூச்சர்ல நமக்கு பெருசா சண்டை வராம இருக்கணும்னா நமக்குன்னு ஒரு பார்டர் லைனை வந்து பிரிச்சுக்கலாம், அந்த பார்டர் லைனுக்கு இந்த பக்கம் உங்களுது, அந்த பக்கம் எங்களுது, ஸோ நமக்குள்ள பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லி ஒன்று பேசுறார். அந்த பேச்சுவார்த்தையில ஆப்கான் அரசரும் உடன்படுறார். உடன்பட்டு எது எது வரைக்கும் பிரிட்டிஷுக்கு உட்பட்டது, எது எது வரைக்கும் ஆப்கானுக்கு உட்பட்டது அப்படின்னு ஒரு கோடை பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கப்பட்ட அந்த கோடு தான் டுரண்ட் லைன். இந்த பிரிக்கப்பட்ட அந்த லைனுக்கு சாட்சியா ஒரு அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது போடப்பட்டுச்சு. அந்த ஒன் பேஜ் அக்ரிமெண்ட் போடப்பட்டதுக்கு அப்புறமா தான் அஃபிஷியலா இந்த லைன் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. டுரண்ட் அப்படிங்கிற பிரிட்டிஷ் ஆஃபீஸர் போய் இதை செஞ்சு முடிச்சதால அந்த லைனுக்கு டுரண்ட் லைன் அப்படிங்கிற பேருங்கிறதே உருவாச்சு. ஃபர்ஸ்ட் இந்த அக்ரிமெண்ட்டுங்கிறது நூறு வருஷத்துக்கு தான் செல்லுபடியாகும் அப்படின்னு இந்த அக்ரிமெண்ட்ல போடப்பட்டிருந்தது. ஆனா நூறு வருஷத்துக்கு அப்புறம் இதை ரெனிவல் பண்ணியிருக்கணும், ஆனா பண்ணாம விட்டுட்டாங்க. அது அப்படியே கண்டினியூ ஆயிட்டே இருந்துருச்சு. சரி, இதுல என்னப்பா பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த டுரண்ட் லைன் போட்டாங்க இல்லையா, இந்த டுரண்ட் லைன் போடப்பட்டதுல தான் பிரிட்டிஷ்காரங்களுடைய பயங்கரமான ஒரு ராஜதந்திரம்ங்கிறது இருக்கு. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எதெல்லாம் அவங்களுக்கு சாதகமா இருக்குமோ அந்த பகுதியெல்லாம் பிரிட்டிஷுக்கு உட்பட்ட பகுதியா அவங்க பிரிச்சுக்கிட்டாங்க. இதை இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, ஒருவேளை ரஷ்யன் எம்பையர் வந்து ஆப்கானிஸ்தானை தோக்கடிச்சு பாகிஸ்தான் வழியா உள்ள வர்றதுக்கான முயற்சியை எடுத்தாங்க அப்படின்னா, ஆப்கானிஸ்தான்ல இருந்து பாகிஸ்தானுக்குள்ள நுழையிறதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய இடம்ங்கிறது பிரிட்டிஷுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். அங்க நிலப்பரப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒண்ணு. அங்க இருக்கக்கூடிய கால சூழல், அங்க இருக்கக்கூடிய நில அமைப்பு எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததால தான் ஆப்கானிஸ்தானையே நம்மளாலேயே ஜெயிக்க முடியல. அது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வந்தா நம்மளாலேயும் ரஷ்யன் எம்பையரை தடுத்து நிறுத்த முடியும்னு முடிவு பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இந்த லைனை வந்து அவங்க பிரிச்சிருக்காங்க. இப்படி பிரிட்டிஷ் இந்தியாவுடைய பாதுகாப்பை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கிக்கிற மாதிரி கைபர் பகுன்குவா, பாலோச்சிஸ்தான், கில்ஜித் பாலிஸ்தான் சமஸ்தானங்களை வெட்டி இந்த பாதை அப்படிங்கிறது, இந்த பார்டர் லைன் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. இது பிரிட்டிஷ்க்கு பெரிய அளவுக்கான ஸ்ட்ரென்த்தை கொடுத்துச்சு. இந்தியாக்குள்ள நுழையிறதுக்கு முக்கியமான பாதையா கருதப்பட்ட கைபர் பாஸுடைய கண்ட்ரோலுங்கிறது இந்த பார்டர் லைன் உருவாக்கப்பட்டதுக்கு பிறகு முழுமையா பிரிட்டிஷுடைய அதிகாரத்துக்குள்ள போயிடுச்சு.
ஆனா அந்த பகுதியில வாழ்ந்த மக்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்குச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த இடத்துல வாழ்ந்தவங்க தான் உண்மையிலேயே ஆதி ஆப்கானிஸ்தானியர்கள். கிமு ஐநூறு காலத்துக்கு முன்னாடியே பாஸ்டூஸ்ன்னு அழைக்கப்படக்கூடிய பழங்குடியின மக்கள் இந்த பகுதியில வாழ்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பத்தின குறிப்புங்கிறது கிரேக்க தத்துவ ஞானி ஹெரோடோட்டஸுடைய குறிப்புகள்ல இருந்து கூட நமக்கு கிடைக்கும். இந்த பகுதியில வாழ்ந்த மக்கள் தான் அதுக்கப்புறமா இஸ்லாத்துக்கு மதம் மாறுறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் வந்து அரபுல இருந்து வந்து இங்க தங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பாஸ்டூன் இன மக்கள் தான் அதுக்கப்புறமா ஆப்கானிஸ்தான் முழுக்க படர்ந்து போனாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தானர்களுடைய ஆதி மூதாதையர்கள் வந்து இவங்க தான். இப்போ புரிஞ்சிருச்சா? இதுல இந்த பார்டர் லைன் பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறமா தங்களுடைய தாய் மண்ணுல இருந்தே இந்த நிலப்பரப்புங்கிறது பிரிக்கப்பட்டுருச்சோ அப்படிங்கிற உணர்வுங்கிறது இந்த பகுதியில வாழ்ந்த மக்கள்ல பல பேருக்கு உருவாக ஆரம்பிச்சு. இப்படி ஒரு சொல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிரிட்டிஷ் வந்து இங்கிருந்து கிளம்பி போறாங்க. இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு ரெண்டு நாடு வந்து உருவாகுது. இதுல பாகிஸ்தானுடைய பார்டர் எது, பாகிஸ்தானுடைய நிலப்பரப்பு எது அப்படின்னு பிரிச்சப்போ பிரிட்டிஷ் போட்டு வச்சிருந்தாங்கல்ல அதே பேஸ் பண்ணி இன்டர்நேஷ்னல் பார்டர் அப் இதுதான் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு அங்கீகாரம்ங்கிறது கிடைச்சிருச்சு. அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய ஆசை என்ன, ஆப்கானிஸ்தானுடைய எண்ணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பத்தி கவலையப்படலை. அது வரைக்கும் பிரிட்டிஷ் இந்தியாவுடைய எல்லை பரப்புங்கிறது இது வரைக்கும் இருந்துச்சு. அது வரைக்கும் பாகிஸ்தான் அப்படிங்கிறத பிரிச்சு கொடுத்துட்டாங்க. இன்டர்நேஷ்னலாக அதுவும் ரெக்கக்னைஸ் ஆயிருச்சு. ஆனா ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய போராட்ட குழுக்களை சார்ந்தவங்க அந்த அங்கீகாரத்தை எடுத்துக்கல. இந்த நிலப்பரப்பு எங்களுக்கு சொந்தமானது, நாங்கள் தான் எடுத்துப்போம் அப்படின்னு அந்த நிலப்பரப்புக்காக சண்டை அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. இன்ஃபேக்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தாலிபானுடைய பவருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அவங்க காபூலை வந்து கைப்பற்றி ஆப்கானை அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தப்பவே இந்த பிரச்சனைக்கு அவங்களுடைய முடிவுங்கிறத சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இந்த பார்டர் லைனை ஏற்றுக்க மாட்டோம், டுரான் லைன்ல எங்களுக்கு உடன்பாடே கிடையாது, அது எங்களுக்கு சொந்தமான நிலப்பரப்பு, நாங்கள் அதை எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
कि पाकिस्तान के गुट गुट पर हम कब्जा कर लेंगे, कोशिश कर लेंगे इंशाअल्लाह।
இப்போ மறுபடியும் ஆப்கானிஸ்தான் தாலிபான்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமாவும் அவங்களுடைய நிலைப்பாடுங்கிறது இப்படிதான் இருக்கு. அதே சமயத்தில் அந்த டுரைன் லைனை ஒட்டி இருக்கக்கூடிய மாநிலங்கள்லையும் பாகிஸ்தானுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போராடக்கூடிய குழுக்கள் உருவானாங்க. இன்னும் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, இங்க எப்படி காஷ்மீரை வச்சு பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை போய்கிட்டு இருக்கோ அதே மாதிரி தான் அங்க டுரைன் லைனை வச்சு பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடுவில் சண்டை போயிட்டு இருக்கு. அந்த சண்டையை இன்னும் ஊதி பெருசாக்குறதுக்கு பாகிஸ்தான் இங்கே என்ன வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கோ அதையே ஆப்கானிஸ்தான் அங்கே பண்ணிக்கிட்டு இருக்கு. இங்கே தீவிரவாத குழுக்களை உருவாக்கி நமக்கு எதிராக வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் அங்கே தீவிரவாத குழுக்களுக்கு சப்போர்ட் பண்ணி பாகிஸ்தானுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை தான் இன்னைக்கு இவ்வளவு பெருசாக வெடிச்சிருக்கு. அப்பப்போ அங்கங்கே தாக்குதலாக இருந்தது இன்னைக்கு ரெண்டு பேரும் பயங்கரமாக முட்டி மோதிக்கிற அளவுக்கு போயிருக்கு. பாகிஸ்தான் தாலிபான்களுக்கு ஆதரவு தந்தவங்க, அவங்களுடைய போராட்டத்துக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணவங்க, அவங்களுடைய சீக்ரெட் ஏஜென்சி மூலமாலாம் நிறைய அளவுக்கு சப்போர்ட்டுங்கிறது இருந்துச்சு. நேரடியாக அமெரிக்கா பாகிஸ்தானை கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு நிலைமைகள்லாம் கூட போச்சு. ஆனாலும் பாகிஸ்தான் தொடர்ந்து தாலிபான்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
தாலிபான்கள் ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னா நமக்கு பெரிய அளவுக்கான ஒரு ஸ்ட்ரென்த்துங்கிறது வரும், பக்கத்தில் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்துடுவான், நம்மளால் செய்ய முடியாத காரியம் எதுவுமே இருக்காது அப்படின்லாம் பாகிஸ்தான் கணக்கு பண்ணாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா சப்போர்ட் பண்ண பாகிஸ்தானுக்கே திருப்பி ரிவிட் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க தாலிபான்கள். ஆனால் இந்த சண்டைங்கிறது சூடு பிடிக்க ஆரம்பிச்சதுன்னா ரெண்டு பேருக்கும் பயங்கரமான அடிங்கிறது இருக்குது அப்படின்னு பொருளாதார வல்லுநர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தானுடைய நிலைமை ரொம்ப படுபாதாளத்தில் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல இப்படி ஒரு போரில் வந்து பாகிஸ்தான் இறங்குச்சுன்னா அதால் திரும்ப எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு அதோட எக்கனாமி கீழே போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாலிபானுடைய நிலைமையும் அப்படிதான் இருக்கு. ஏன்னா தாலிபான்கள் இப்போதான் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க, அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு தேவையான ஃபண்டுங்கிறது அவங்க கிட்ட இல்லை, உற்பத்தி திறனுங்கிறதும் முழுசா இல்லாத அளவுக்கு தான் அவங்களுடைய எக்கனாமிங்கிறது இருக்கு. அதே சமயத்தில் அவங்க ஒரு தீவிரவாத குழு அப்படின்னு இன்டர்நேஷ்னல் கமிட்டி வந்து ஏத்துக்கிறதுனால பல நாடுகள் நேரடியாக அவங்களுக்கு உதவி செய்யறதையும் தவிர்க்கிறாங்க. இப்படி ஒரு சூழல்ல பாகிஸ்தான் கிட்ட இருந்து தான் அவங்களுக்கு பெரிய அளவுக்கான சப்போர்ட்டுங்கிறது கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த சண்டையை போட்டதுக்கு அப்புறமா அது பெருசாச்சுன்னா தாலிபான்களுக்கு பெரிய அளவுக்கான சப்போர்ட்டுங்கிறது பாகிஸ்தான் கிட்ட இருந்து கிடைக்காது. அது அவங்களுக்கு பெரிய அளவுக்கு டிராபேக்கை தான் உருவாக்கும், நிலைமை இன்னும் மோசமாகும். பாகிஸ்தானுடைய சப்போர்ட் இருக்கு அப்படிங்கிறதால தான் ரஷ்யா மறைமுகமாவது தாலிபான்களுக்கு உதவிக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த உதவியும் பெருசா இல்லை. ஏன்னா ரஷ்யாவே உக்ரைனை சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இதை பெருசா கண்டுக்காம தான் இருக்காங்க. ஒருவேளை இந்த சண்டை பெருசாச்சுன்னா பாகிஸ்தான் ரஷ்யா கிட்ட எப்பா நீ இனிமே அவனுக்கு சப்போர்ட் பண்றதை நிறுத்துப்பான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், ரஷ்யா சந்தோஷமா ஓகே அப்படின்னு சொல்லி நிறுத்திடுவாங்க. அதே சமயத்துல பாகிஸ்தானுக்கு ரஷ்யாவுடைய சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரஷ்யா உள்ள வந்தா யார் உள்ள வருவா? கரெக்ட், அமெரிக்கா இதை காரணமா வச்சு நான் உள்ள வரேன்னு வரும். இவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு விளையாட விட்டு நாட்டை நாசமாக்குற வேலையை இவங்க ரெண்டு பேரும் செய்வாங்க. இதுதான் நடக்க போகுதுங்கிற மாதிரியான நிலைமை இருக்கு. இதுல இந்தியா என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுத்திருக்கு? சாதக பாதகங்களை அலசி ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த போர் பெருசா வெடிச்சதுன்னா அதுல இந்தியாவுக்கான பாதிப்புகள் என்னவா இருக்கும், இந்தியாவுக்கு பொருளாதார சிக்கல்கள் ஏதாவது உருவாக்குமா, அந்த மாதிரியான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த போரில் கண்டுக்காம இருக்கிறதா இல்லை எதுக்காவது ஒரு சப்போர்ட் எடுக்கிறதா அப்படிங்கிறதுக்கான டெசிஷனும் இது வரைக்கும் அவங்க எடுக்கல. ஸோ அதனால இந்த பிரச்சனையில என்ன மாதிரியான நிலைப்பாடை எடுக்க போறாங்க நம்மளோட கவர்மெண்ட் அப்படிங்கிறது ஜாகிரபியை பொறுத்தும் நம்மளுடைய பொலிட்டிக்கலை பொறுத்தும் முடிவு செய்யப்படும். அதுக்கு இன்னும் டைம் இருக்குது, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பிரச்சனையை பார்க்கும்போது ஹிலாரி கிளின்டன் ஒரு விஷயம் சொன்னாங்க, அதை சொல்லி முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பாகிஸ்தான் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ஒரு விஷமுள்ள பாம்பை ஆசையாக வளர்த்தோம்னா நமக்கு எதிராக இருக்கிறவங்களையும் பக்கத்து வீட்டுக்காரங்களையும் தான் அது கடிக்கும், நம்மளை எதுவுமே பண்ணாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாம்புக்கு கடிக்க தான் தெரியும், எப்போ வேணா திரும்பி உங்களையே கடிச்சிருங்கிறது உங்களுக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ கரெக்டாக இருக்குல்ல. ஆனால் அதில் அயனி என்னன்னா, இந்த ஓமைங்கிறது அமெரிக்காவுக்கும் பொருந்தும், அனுபவத்தில் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே பிக் பஸ், பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னங்கிறதுக்கான பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்தராக ஏதாவது நடக்க நடக்க அதை பற்றி பேசணுங்கிற சூழல் வந்ததுன்னா கண்டிப்பாக நான் பேசுகிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.